Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரொமோ. ஸோ இந்த ப்ரமோவில் நம்ம விஜய் பசுபதியோட பையன் ராகவை கடத்தி வச்சுக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி செய்யு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி கொடைக்கானல்லேருந்து பசுபதி அவசர அவசரமாக தன்னோட கார்லேயே எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்துக்கிட்டு நேராக காவேரியோட வீட்டுக்கே வந்துடுறாப்புல. அங்கே போயிட்டு நீ போலியாக ஒரு பத்திரத்தை தயாரித்து வச்சிருக்கல, அதை அவங்க கண்ணு முன்னாடியே கிழிச்சு போடு அப்படின்னு சொல்கிறாப்புல. அதே மாதிரி கிழிச்சு போட்டுடுறாங்க. ஒரிஜினல் பத்திரத்தையும் அவங்கக்கிட்ட கொடுக்க சொல்கிறாப்புல. அதே மாதிரி பத்திரத்தையும் கொடுத்துட்றாப்புல. ஒழுங்கு மரியாதையாக அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்ன உடனே நம்ம காவேரி பசுபதி கன்னத்திலேயே அரைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி சாரதாவோட காலிலேயே விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு போகிறாப்புல. ஆக மொத்தத்தில் இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஆனால் என்ன நடக்கும், பசுபதி இன்னும் கோவமாக பிரச்சனையை கொண்டு வர போகிறாரு. ஸோ அப்கமிங்கில் இதே தான் நடக்க போகுது. ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க போகிறாங்க. அதை எல்லாமே நம்ம விஜய் வந்து காப்பாற்றுற மாதிரி இன்னும் எவ்வளோ நாள் தான் கொண்டு போவாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.